Hi student, good morning. நான் மிஸ் வரை வரைக்கும் நான் தான் உங்களுக்கு மிஸ் மாதிரி ஆக்டிங் பண்ண போகிறேன், ஓகேவா? நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கணும். மிஸ் வந்தா யாரும் என்ன போட்டு கொடுத்துறாதீங்க, ஓகேவா? நான் மிஸ் மாதிரி கொஞ்ச நேரம் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, மிஸ் வர மாதிரி சத்தம் கேட்குது. போச்சு போச்சு, நான் நல்லா மாட்டிக்கிட்டேன். மிஸ் வேற கிளாஸ் உள்ளார வந்துக்கிட்டே இருக்காங்களே. போச்சு, நான் நல்லா வசமா மாட்டிக்கிட்டேன்.
அன்பு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? உன் பிளேஸ்ல போய் உட்காராம ரிவிஷன் பண்ணலையா?
இப்ப மிஸ்ஸு கிட்ட நம்ம என்ன சொல்லி தப்பிக்கலாம்? ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணும். மிஸ், கீழே அங்க சாக் பீஸ் இருந்துச்சா, அதை தான் எடுத்து வைக்கலான்னு வந்தேங்க மிஸ். வேற எதுவும் இல்லைங்க மிஸ்.
நோ, அன்பு போய் சொல்றான் மிஸ். இல்ல, அவன் இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தான் தெரியுமா? உங்களை மாதிரியே எங்களை மிரட்டிட்டு இருந்தான். ரிவிஷன் பண்ணீங்களா, டெஸ்ட்டுக்கெல்லாம் படிச்சீங்களான்னு சொல்லி எங்களை வார்ன் பண்ணிட்டு இருந்தான். உங்களை மாதிரியே ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க மிஸ்.
அன்பு, பொதுவா எல்லா மிஸ்ஸும் சொல்லுவாங்க உன்னை பத்தி, நீ ரொம்ப சேட்டை பண்ணுவேன்னு சொல்லி. ஆனா இன்னைக்குதான் அதை நான் நேர்லயே பார்த்தேன். இந்த அளவுக்கு நீ சேட்டை பண்றியா? பிள்ளைங்களெல்லாம் நீ மேல விரட்டி வச்சுட்டு இருக்கியா? இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, சரியா?
ஓகேங்க மிஸ், இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேங்க மிஸ். சாரிங்க மிஸ். இந்த ப்ரௌனி அக்கா நம்மளை மிஸ்ஸுக்கிட்ட எப்படியோ போட்டு கொடுத்துட்டாங்களே.
நான் உங்களுக்கு நடத்தின வரைக்கும் ரிவிஷன் பண்ணிட்டு வர சொன்னேன்ல, ரிவிஷன் பண்ணிட்டு வந்தீங்களா? அதுல இருந்து தான் ஹாஃப் இயர்லிக்கு கொஸ்டின் வரும். நல்லா படிச்சுக்கோங்க. இன்னொன்னு, யாரும் லீவ் போடக்கூடாது அடிக்கடி. அப்பதான் நீங்க போர்ஷனை கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ எல்லாரும் உங்களுடைய நோட் புக் எடுத்துக்கோங்க. நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாம் கொடுக்குறேன். அதெல்லாம் நீங்க நல்லா நோட் பண்ணி அதை நல்லா மெமரி பண்ணிக்கோங்க.
ஓகேங்க மிஸ், நீங்க சொன்ன மாதிரியே நாங்க நோட் புக் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம் மிஸ். அஃபி, நீ எடுத்து வந்துட்டியா இங்கிலீஷ் புக்கு? நான் அன்னைக்கு ஒரு நாள் என் புக்ஸை ஸ்கூல்லே விட்டுட்டு போயிட்டேன் லாஸ்ட் டே போகும்போது. அதனால இப்போ இங்கே தேடிட்டு இருக்கேன். நான் என் புக்கு கிடச்சிருச்சு, நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். மிஸ்ஸு சொல்ல சொல்ல நான் கொஸ்டின் ஆன்சர்லாம் நோட் பண்ணிக்க போகிறேன். குவார்டர்லியில் நான் மார்க் ரொம்ப கம்மியாக வாங்கிட்டேன். இந்த டைமாவது ஹாஃப் இயர்லியாவது நல்ல மார்க் எடுக்கணும். இல்லாட்டி எங்கள் அம்மா என்னை அடி பின்னிடுவாங்க.
உங்களை எப்ப நோட் புக் எடுக்க சொன்னேன்? நானும் கொஸ்டின் ஆன்சர் குடிச்சு கொடுக்குறேன் தானே சொன்னேன். இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா எடுங்க. எனக்கு ஆஃபீஸ் ரூம்ல வேற கொஞ்சம் வேலை இருக்கு.
எனக்கு வேற ஒன்றும் புரியல. நான் இங்கிலீஷ் புக் எடுத்து வைக்கிறதுக்கு மேக்ஸ் புக் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். இப்போ மிஸ் பார்த்தாங்கன்னா என்னை நல்லா திட்ட போறாங்க. எல்லாரும் மிஸ் சொல்ல சொல்ல நோட் புக்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. நம்ம எதுவுமே எடுத்துட்டு வரல. நம்ம பேக் காலியாக தான் நம்ம எடுத்துட்டு வந்தோம். பரவாயில்ல விடு, நம்ம எப்படியாவது பக்கத்துல கேட்டு வாங்கி எழுதி பாஸ் பண்ணிடலாம். நமக்கு என்ன அது புதுசா?
பிளாக்கி, நம்ம ஃபுல்லா படிச்சுட்டு கஷ்டப்பட தேவையில்ல. உனக்கு தெரியாததை நான் காட்டுறேன், எனக்கு தெரியாததை நீ காட்டு. இப்படியே மாத்தி மாத்தி கேட்டு எழுதி நம்ம பாஸ் பண்ணிடலாம். ஈஸியாவும் ஆயிடும். என்னத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு.
நவீனா, நீ சொல்கிற ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. நான் ரெண்டு கொஸ்டின் படிச்சுக்கிறேன், நீ ரெண்டு கொஸ்டின் படிச்சுக்கோ. இப்படியே மாற்றி மாற்றி படிச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை உனக்கு காட்டுறேன், உனக்கு தெரிஞ்சதை எனக்கு காட்டு. இப்படியே நம்ம ஈஸியாக படிச்சுக்கலாம்.
அங்கே லாஸ்ட் பெஞ்சில் என்ன ஒரே பேச்சு? 1 மினிட் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை, நான் ஆஃபீஸ் ரூம் வரும் போயிட்டு வந்துடுறேன், ஓகேவா? எல்லாரும் சைலண்ட்டாக எடுத்து நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கணும். யாரும் அக்கம் பக்கத்தில் பேசிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது. நான் போயிட்டு வர வரைக்கும் கிளாஸ் சைலண்ட்டாக இருக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு டீடைல்ஸ் கண்டிப்பா வரும். மிஸ் வெஜிடபிள்ஸ் பத்தியாவது, இல்ல கேட்டை பத்தியாவது, இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது பெட் அனிமல்ஸை பத்தி 4 லைன்ஸ் கண்டிப்பா எக்ஸாம் எழுதணும்னு சொன்னாங்கல்ல? ஆமா ரோசி, சொன்னாங்க தான். உனக்கு தெரியுமா? நீ படிச்சிட்டியா? நான் இன்னும் படிக்கவே இல்ல. நான் கேட்டை பத்தி தான் படிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த கேட்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அது ரொம்ப கியூட்டா ஸ்வீட்டா இருக்கும். அதை பத்தி தான் நான் படிச்சுட்டு வந்திருக்கேன். மிஸ் கேட்டாங்கன்னா அது டெஸ்ட்டுக்கு வந்துச்சுன்னா நான் அப்படியே சூப்பரா எழுதி காமிச்சிடுவேன். அதனால எனக்கு எந்த பயமும் இல்லை. ரோசி, நானும் எதை பத்தியாவது டீட்டெயில் படிச்சுக்கணும் ரோசி, இல்லாட்டி ரொம்ப கஷ்டமா ஆயிடும். நானும் இந்த டைம் ஃபுல் மார்க் எடுக்கணும். இல்லாட்டி எங்க அம்மா போன டைமே வார்ன் பண்ணாங்க. இந்த டைம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. எதுக்கு தேவையில்லாம எல்லாரும் உளுந்து உளுந்து படிச்சுட்டு இருக்காங்க? இந்த ரோசியும் இந்த பிங்கியும் பாத்தியா, எப்போ பார்த்தாலும் கிளாஸ்ல படிச்சுட்டே தான் இருப்பாளுங்க. என்னத்துக்கு தான் இப்படி படிக்கிறாங்களோ தெரில. அவங்க படிக்கிறதுனால நம்மளை தான் படிக்கல படிக்கலன்னு திட்டுறாங்க. நம்ம ஜாலியாக இருக்கலாம், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படிக்கவே தேவையில்ல. நம்ம படித்தாலும் நம்ம மண்டையில் ஏற போகிறதும் இல்லை. அதனால் அதை பற்றி கவலையே பட தேவையில்ல. சாரு, பெஞ்ச் மேலே ஏறி நின்று என்ன பண்ணுற? அப்படிலாம் பண்ணாத. நம்ம பெஞ்ச் ஏற்கனவே டேமேஜாக இருக்கும். ஒரு கால் வேற கொஞ்சம் புட்ட மாதிரி இருக்கும். நீ பெஞ்ச் மேலே ஏறி நின்னா பெஞ்சு தாங்காது, பெஞ்சு புட்டுக்க போகுது. சொன்னா கேளு. சார்வி, கொஞ்சம் கம்முன்னு இரு. பெஞ்ச் மேலே நின்று டான்ஸ் ஆடி கொஞ்சம் பாரு, எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு பாரு. நம்மளை யார் பார்க்க போகிறா? மிஸ்ஸு தான் இல்லைல்ல, அதனால் கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதுதான். சரு, என்னையா பிடிச்சிட்டு ஆட்டுற? என்னை விடு, நீ செவுத்த பிடிச்சிக்கோ. அப்படிலாட்டி கீழே இறங்கு சாரு. எல்லாரும் பார்க்குறாங்க, மிஸ் வந்தால் நம்ம மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. ப்ளீஸ் சாரு, சொல்கிறத கேளு சாரு, இறங்கு சாரு. அம்மா போச்சே, கால் வலிக்குதே. ஏய், நீ என் மேலே விழுந்துட்டு இருக்க. சாரு எழுந்திரி, என்னால் ஒன்றுமே அசைக்கவே முடியல. நீ என் மேலே இருக்க, நீ என் முதல்ல ஏஞ்சாதான் நான் எழுந்திரிக்க முடியும். போச்சு, சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல, பெஞ்சே உடஞ்சிக்கிச்சு.
இங்க என்ன நடக்குது? போச்சா? பெஞ்சே உடஞ்சுக்குச்சா? போங்க இருங்க, மிஸ்ஸுக்கிட்ட நல்லா வசமா நீங்க மாட்டினீங்க. நீங்க சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க. லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் கூட அடங்கவே மாட்டேங்கிறீங்க. ரெண்டு பேரும் இப்ப எப்படி உளுந்துருக்கீங்க பாத்தீங்களா? உங்களை எப்படி நவுத்த கூட முடியலையே. மிஸ்ஸுட்ட போய் சொல்றேன் இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.